சார், இந்த மார்கழி மாத சிறப்பு பலன்கள்ல இருக்கும் சார். அந்த வகையில கடகராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு இந்த மாசம்?
கடகராசியை பொறுத்தளவுக்கு ஒரு சில கிரகங்கள் நன்மையை செய்யக்கூடிய அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட கடகராசிக்கு மிக மிக அதிர்ஷ்டத்தை, அதாவது பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த குரு பகவான் இருக்கிறாரு. அந்த குரு பகவான் உங்களுடைய ராசியில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடியது, ஏமாற்றம் இல்லாத மாற்றங்கள் கிடைக்கக்கூடியது, எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே எதிர்பார்த்தபடியாகவே நடக்கக்கூடியது, எதிர்பாராத ஒரு சில நல்ல காரியங்களும் நன்மையாக நடக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது சந்தோஷம். அதே மாதிரி இந்த மார்கழி மாதம் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானத்தில் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனாலே குடும்பத்தில், அதாவது பெத்தவங்க நினைப்பாங்க இல்லையா, தன்னுடைய வாழ்க்கையில் இதை சாதிக்கணும், தன்னுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரியான ஒரு பூமி வாங்கணுங்கிற ஒரு லட்சியம் இருக்கும். அந்த மாதிரி லட்சியத்தை செய்து காட்ட முடியாமல், லட்சியத்தில் ஜெயிக்க முடியாமல் இருக்கக்கூடிய பெத்தவங்க உங்களுடைய லட்சியத்தை உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக நிறைவேறக்கூடிய பாக்கியத்தை மார்கழி மாதம் நிச்சயமாக கொடுக்கும்.